ஹலோ கைஸ், இது வந்து ஆந்திர பிரதேசத்தில் இருக்கிற ராமகிரின்ற ஒரு இடத்துல தாங்க இந்த கோயில் இருக்குது. காலபைரவர் கோயில். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாக்கா பில்லி சூனியம் கண்டிஷ்டி எல்லாமே போகும்னு சொன்னாங்க. நாங்களும் போய் பார்த்தோம். இங்கே விசேஷம் என்னன்னா, இந்த நந்தி வாயிலேருந்து வர தண்ணி தாங்க விசேஷமே. அது எங்கேருந்து வருதுன்னு சொல்லிட்டு இது வரைக்குமே யாராலையுமே கண்டுபிடிக்க முடியலையாங்க. ஆராய்ச்சி கூட பண்ணி பார்த்துட்டாங்களாம், அவங்களாலேயே கண்டுபிடிக்க முடியலையா. பாருங்கள், எம்மா போட்ஸாக வருது, நல்லா இருக்குங்க. தண்ணியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம போயிட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு முகம்லாம் கழுவிட்டு தான் அந்த காலபைரவர் கோயிலுக்குள்ளேயே போகணும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் போயிட்டு அந்த தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு முகம்லாம் கால் கெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்கே போனோம். இங்கே விசேஷம் என்னன்னா, இந்த தண்ணி தாங்க. இது வரைக்குமே யாராலையுமே கண்டுபிடிக்காத ஒரு புதிராகவே இருக்குன்ட்டு அந்த ஊர் மக்கள் சொன்னாங்க. அந்த ஊர் மக்கள் வந்து இங்கே வந்து கேனில் பிடிச்சிட்டு போயிட்டு இந்த தண்ணி தான் குடிக்கிறாங்களாம். இந்த தண்ணி குடிக்கிறதுனால சுகர், பிபி எதுவுமே இல்லை. 60 வயசு 70 வயசு அப்படி இருக்கிறோம் நாங்கள்லாம், நல்லா இருக்கிறோம். நீங்களும் குடிச்சு பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே தண்ணி நல்லா இருந்ததுங்க. நல்லா எந்த இடத்துலேருந்து வருதுன்னே தெரியல. ஆனால் தண்ணி வந்து குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் மழை ஊற்று மாதிரி தான் இருக்குது. அந்த எந்த இடத்துல இருந்து வருது சொல்லிட்டு தெரியலங்க. பாருங்கள், சுற்றியுமே மலையாக தான் இருக்குது. கோயில் மலை அவ்வளோதாங்க இருக்காங்க, வேறு எதுவுமே தெரியல. நான் எங்களுக்கு நாங்களும் பார்த்தோம். ஆனால் எந்த இடத்துல வருதுன்ட்டு ஒரே ஆச்சரியமாகவும் இருக்குது, அதிசயமாகவும் இருக்குங்க. இங்கே தண்ணி வரதாங்க அதிசயமாக. அந்த தண்ணி வந்து தீர்த்தமாக நினச்சி நம்ம அந்த தண்ணியை வந்து நம்ம குடிச்சிட்டு வந்து நம்ம உடம்புல இருக்கிற நோயும் போயிடும்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணு.